வணக்கம். செய்திகள் வாசிப்பது.
சென்னையில் திமுக முன்னாள் எம்எல்ஏ உறுப்பினர் அட்டையை வீசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திமுகவை சேர்ந்த திருத்துறைப்பூண்டி முன்னாள் எம்எல்ஏ ஆடலரசன் இன்று திமுக தலைமையகமான அறிவாலயத்திற்கு வந்தார். அவர் முதல்வர் ஸ்டாலினை சந்திக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அங்கிருந்த காவலர்கள் அனுமதி மறுத்ததால் தனது உறுப்பினர் அட்டையை துவாக்கி வீசியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை அடுத்தாண்டு நடைபெற உள்ள சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணி இருநூற்று பத்து இடங்களில் வெல்லும் என பொதுக்குழுவில் பேசுகையில் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் தெரிவித்தார். சென்னையில் நடந்த அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் இபிஎஸ் பேசியதாவது: தீய சக்தி திமுகவை அடியோடு அகற்ற வேண்டும் என்பதற்காக எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கினார். ஜெயலலிதா பல்வேறு சோதனைகளை தாங்கி அதிமுகவை கட்சியை கட்டி காத்தார். எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகிய இரு பெரிய தலைவர்களுக்கு வாரிசு இல்லை. நாட்டு மக்களை தான் வாரிசாக பார்த்தார்கள். எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வழங்கிய காரணத்தினால் தான் இன்றைக்கும் அதிமுகவை எவராலும் தொட்டு பார்க்க முடியவில்லை. புதுடெல்லியில் பிரச்னை காலகட்டங்களில் விமான நிறுவனங்கள் நாற்பது ஆயிரம் ரூபாய் வரை கூடுதல் கட்டணம் வசூலித்துக் கொள்ள அனுமதிக்கப்பட்டது ஏன் என மத்திய அரசிடம் டெல்லி ஐகோர்ட் கேள்வி எழுப்பி.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.